வணக்கம் மக்களே. இந்த காலகட்டத்தில் டிஜிட்டல் முறை அப்படிங்கிறது மிகவும் வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா மோசடிகளும் நிறைய வந்து டிஜிட்டல் முறையில் வளர்ந்துக்கிட்டே தான் போயிட்டுருக்கு. அந்த வகையில் ஆதார் கார்டுலேயும் பார்த்திங்கன்னா பல மோசடிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதற்கான ஒரு முக்கிய அப்டேட்டை தான் அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ஆதார் கார்டை வேறு யாராவது தவறாக பயன்படுத்தினால் என்ன செய்வீர்கள்? மோசடியில் இருந்து தப்பிக்க நீங்கள் இதை செய்தால் போதும். ஆதார் கார்டு வைத்திருக்கும் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தகவல். பிரச்சனை இருந்தால் இந்த இலவச எண்ணுக்கு அழைக்கலாம். ஆதார் கார்டு என்பது இந்தியர்களுக்கு மிக முக்கியமான ஆவணமாகும். இது அரசு தொடர்பான வேலை மற்றும் அடையாள சான்றாக பயன்படுத்தப்படுகிறது. அனைவரிடமே ஆதார் கார்டு இருக்க வேண்டியது அவசியம். PAN card, ration card, SIM card, வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட முக்கியமான ஆவணங்களில் ஆதார் கார்டை இணைப்பதை அரசு கட்டாயமாக்கியுள்ளது. இந்திய அரசு டிஜிட்டல் மயமாக்கலுக்கு முன்னுரிமை அளித்து வருவதால் தற்போது பெரும்பாலான பணிகள் ஆன்லைனில் செய்யப்படுகின்றன. இது மக்களின் பணியை எளிதாக்கியிருந்தாலும் அதில் பிரச்சனைகளும் உள்ளன. உங்கள் ஆதார் கார்டு போன்ற முக்கியமான ஆவணங்களை மோசடி செய்பவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஆதாரை வேறு யாராவது பயன்படுத்துகிறார்களா இல்லையா என்பதை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். உங்களுடைய ஆதார் கார்டை வேறு யாராவது தவறாக பயன்படுத்துவதாக நீங்கள் சந்தேகப்பட்டால் அவர்களின் ஆதார் தொடர்பான செயல்பாட்டை நீங்கள் சரிபார்க்கலாம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஆதார் அங்கீகார வரலாற்றை சரிபார்க்கும் வசதியை வழங்கியுள்ளது. மை ஆதார் என்ற போர்ட்டலுக்கு சென்று இந்த வசதியுடன் உங்கள் ஆதார் எண் தொடர்பான செயல்பாட்டை சரிபார்க்கலாம். முதலில் மை ஆதார் என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லவும். அடுத்து உங்கள் ஆதார் எண் மற்றும் கேப்சா குறியீட்டை உள்ளிட்ட பிறகு லாகின் வித் ஓடிபி என்பதை கிளிக் செய்யவும். இப்போது உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு வந்துள்ள ஓடிபி நம்பரை உள்ளிடவும். உடனே உங்களுடைய ஆதார் கணக்கு திரையில் திறக்கும். இப்போது உங்களது அங்கீகார வரலாற்றை அணுக அதை கிளிக் செய்யவும். ஆதார் பயன்பாட்டை சரிபார்க்க கால வரிசையை தேர்ந்தெடுத்து பட்டியலை சரிபார்க்கவும். அதில் ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான செயலை கண்டால் உடனடியாக புகாரளிக்கவும். உங்கள் ஆதார் எண்ணுடன் தொடர்புடைய சந்தேகத்திற்கிடமான செயலை நீங்கள் கண்டால் நீங்கள் ஆதார் அமைப்பின் கட்டணமில்லா ஹெல்ப்லைன் நம்பர் ஒன்று ஒன்பது நான்கு ஏழை அழைக்கலாம். இதை தவிர help at U I D A I dot G O V dot I N என்ற மின்னஞ்சல் முகவரியிலும் நீங்கள் மின்னஞ்சல் செய்யலாம். அவ்வாறு புகார் செய்தால் உங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். ஸோ ஒருவேளை உங்கள் ஆதார் கார்டை வந்து வேறு யாராச்சும் தவறாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த வழிமுறைகளை பின்பற்றி அதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.